Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நெல்லிக்காய் சாதம் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் சாதம் செய்கிறதுக்கு முதல்ல ஒரு கடாயில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகுளுந்து சேர்த்துக்கோங்க. கடுகுளுந்து நல்லா பொரிஞ்சதும் அதில் ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, வேர்க்கடலை தோல் உரிச்சிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இது நல்லா ஃப்ரை ஆனதும் காரத்துக்காக 2 காஞ்ச மிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூடயே கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்மால் சைஸ் ஆனியனை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. காரம் அதிகமாக சாப்பிட்றவங்களா இருந்தால் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் இதில் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கோங்க. குழந்தைங்களாம் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கப்ப இந்த அளவு காரம் சேர்த்தாலே போதும். இப்போ நான் இதில் 3 நெல்லிக்காயை சீவி வச்சுருந்தேன். அதை இப்போ சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ நான் சாதம் 2 பேர் சாப்பிட்ற அளவுக்கு செய்கிறேன். அதனால் 3 நெல்லிக்காயே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு புளிப்பு சுவை பிடிக்கும்னா நீங்கள் இன்னும் ஒரு நெல்லிக்காய் கூட சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நெல்லிக்காயோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் இதில் நான் உப்பு போட்டு வடித்து வச்சிருந்த சாதத்தை 3 கப் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். நீங்கள் சாதத்தில் உப்பு சேர்க்காம வடிச்சிருந்தீங்கன்னா சாதத்தை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நெல்லிக்காயில் விட்டமின் சி அதிக அளவில் இருக்குது. அதனால் இது நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துது. அது மட்டும் இல்லாமல் தோலில் ஏற்படக்கூடிய சுருக்கங்களெல்லாம் தடுத்து உடலை இளமையாக வச்சிருக்க உதவுது. முடி உதிர்வையும் கட்டுப்படுத்த உதவுது. இன்னும் நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த நெல்லிக்காயில் இருக்குது. அதனால் வாரத்தில் ஒரு தடவையாவது இந்த நெல்லிக்காயை உணவில் சேர்த்துக்கணும். பெரிய நெல்லிக்காய் சாப்பிட்டா சளி பிடிச்சிக்கோன்னு நிறைய பேர் நினச்சிட்ருக்காங்க. ஆனால் உண்மையான ரீசன் என்னென்னு பார்த்தோன்னா, நெல்லிக்காயில் நோய் எதிர்ப்பு சக்தி இருக்கிறதால அது உடலில் இருக்கிற கபத்தை வெளிப்படுத்துது. அதை தான் நாம் சளி பிடிச்சிருக்குன்னு நினச்சிட்ருக்கோம். இருந்தாலும் நெல்லிக்காயெல்லாம் நம்ம நைட்டில் சேர்த்துக்கக்கூடாது. அப்படி சேர்த்துக்கிறப்ப நம்மளுக்கு தொண்டை கரகரப்பு ஏற்படும். கடைசியாக நான் இதில் கொஞ்சமாக கொத்தமல்லியை தூவிட்டு கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான், நெல்லிக்காய் சாதம் ரெடி ஆயிடுச்சு. இதை நான் இப்போ ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். நெல்லிக்காய் சாதத்தோட உருளைக்கிழங்கு பொரியல் சேர்த்து சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்க இந்த நெல்லிக்காய் சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.